அடுத்ததாக எந்தெந்த மாதங்களில் எந்தெந்த காலத்தில் நாடியை நம்மளால் தெளிவாக பார்க்க முடியும் அப்படிங்கிறத ஒரு பாடல் மூலமாக பார்க்கலாம். சித்திரை வைகாசிக்கும் செழுங்கதிர் உதயந்தனில் பார்க்க அத்தமாம், ஆனி ஆடி ஐப்பசி கார்த்திகைக்கும் மத்தியானத்திற் பார்க்க மார்கழி தை மாசிக்கும் வித்தக கதிரோன் மேற்கே வீழ்கும் வேலையிற்றான் பாரே, தானிது பங்குனிக்கும் தனது நல்லாவணிக்கும் வானமாம் புரட்டாசிக்கும் அர்த்த ராத்திரியிற் பார்க்க தேனென மூன்று நாடி தெளியவே காணும் என்று காணமா முனிவர் சொன்ன காரிகை வேத நூலே. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சித்திரை வைகாசி இந்த ரெண்டு மாதத்துலேயும் செழுங்கதிர் உதயந்தனில், செழுங்கதிர்னா சூரியன் உதயமாகிறப்ப பார்த்தா நாடி தெரியும். அதே மாதிரி ஆனி ஆடி ஐப்பசி கார்த்திகை இந்த மாதங்களுக்கு வந்து மத்தியானத்தில் பார்க்கலாம். மார்கழி தை மாசி சூரியன் மறையக்கூடிய நேரத்தில் பார்க்கலாம். பங்குனி ஆவணி புரட்டாசி இந்த மாதத்தில் வந்து அர்த்த ராத்திரியில் பார்த்தோன்னா மூன்று நாடியுமே இந்தந்த மாதத்தில் இந்தந்த காலத்தில் பார்த்தோன்னா இந்த மூன்று நாடியுமே வந்து தெளிவாக பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நன்றி.